மேஷராசி நண்பர்களுக்கு சனி பயிற்சி அப்படின்னு எடுத்து பார்த்தோம் போய் சனி உட்கார போற ஃபஸ்ட் விஷயம் கால் பாதம் கால் முட்டிக்கு கீழே கொஞ்சம் கவனமா இருக்கணும் சனி போய் தன் வீட்டில் உட்காந்து வரையஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல காரகோ பாவா நாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம் நாஸ்தினா ஐயோயோ அப்படின்னு எடுத்துவாங்க ஹெல்த் மட்டும் பாத்துக்கணும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது நிறைய அயன் சாப்பிடணும் அயன் சாப்பிடணும்னா என்ன இரும்பெடுத்து எடுத்து சாப்பிட முடியாது அகத்தி கீரை அகத்தி கீரை முருங்கைக்கீரை இதெல்லாம் டயட்டில் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும் ஹெல்த்து நல்லாயிருக்கும் தூக்கம் வராமல் எல்லாரையும் படுத்த மாட்டிங்க இதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க ஆனால் கமர்ஷியலி வேறு ஜோன் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி போகிறார் அப்படின்னா தூக்கத்தை கெடுத்து வேலை செய்வீங்க அப்போ தூக்கம் வராது வேலை அவ்வளோ இருக்கும் பெண்டை கழுடும் லெவன் தேர்ட்டி வரைக்கும் லேப்டாப்பில் உட்காந்துருந்தால் என்ன ஆகும் கண்ணுக்கு கீழே இரண்டு அருமையான வளையங்கள் ஏற்படும் அந்த அளவுக்கு வேலை தழில் உத்தியோகம் வியாபாரம் எல்லாமே டபுள் டபுளாக போவோம் ட்ரான்ஸ்ஃபர் ஏற்படும் உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் மாற்றம் வேறு ஊர் வேறு நாடு வேறு தேசம் அந்த மாதிரி பல இடங்களுக்கு நீங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் பேக்கப் கண்டிப்பாக அது நடக்கும் ஆனால் வேறு ஒரு மொழி பேசக்கூடிய இடத்துல நீங்கள் போய் உட்காந்து அது பெரிய அளவுக்கு சாமர்த்தியமாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது ஏன்னா உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் குரு பஞ்சமஸ்தானத்தில் வரும் மேஷத்தில் இருக்கிற பல பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய பிராப்தம் நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம் எக்ஸ்பேன்ஷன் செய்யக்கூடிய பிராப்தம் இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக பிளான் பண்ணக்கூடிய பிராப்தம் இதெல்லாம் இருந்ததுன்னா மேஷத்துக்கு சனி பயிற்சி நல்லாயிருக்குன்னே சொல்லலாம் பார்வை பலத்துல பார்க்கும் பொழுது குடும்பத்துல தேவையில்லாத சின்ன சின்ன சஞ்சலங்கள் மற்றவங்க மூலியமாக நேரப்படும் அதனால எதுவா இருந்தாலும் சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குள்ள தீர்த்துக்கிறது நல்லது மற்றவங்கள உள்ள விட்டோன்னா அவ்வளோதான் பிரச்சனைங்கிற மாதிரி எடுத்துன்னு போகலாம் ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பணம் பொருளாதாரத்துல நல்ல வெற்றிகள் கொடுக்கும் இப்போ என்னன்னா நிறைய கடன் வாங்கி ஒரு விஷயத்த பண்ணுவீங்க ஒரேஸ்தானத்துல சனி வந்து உட்காரும் பொழுது கொஞ்சம் அதிக வட்டிக்கு கடன் வாங்குற மாதிரி நிலமை வரும் அதிக வட்டியாக இருந்தாலும் சரி லிமிட்ல கட்டுறது லிமிட்ல கரெக்டாக கிரெடிட் கார்டு இஎம்ஐ கட்டிடுறது வட்டி சக்கரவட்டியா மாறாம பாத்துக்கிறது இதெல்லாம் உங்களுடைய தனித்திறமை குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்